ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மெட்டீரியல் எவ்வளோ செலவாகுன்னு பார்த்தலாம். மெட்டீரியலில் ஃபஸ்ட் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு. ஸோ அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூற்றி இருபது பேக் தேவைப்படும். ஒரு பேக் பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறுரூவா ப்ரைஸ் இருக்கக்கூடிய சிமெண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரரூவா வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் டன், அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கேஜி தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஒரு கேஜியோட ப்ரைஸ் நம்ம வந்து ஒரு எழுபது ரூபா போட்டுக்கலாம். ஸோ ஸ்டீலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ செங்கல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒம்பதாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல்லுடைய ப்ரைஸ் வந்து நம்ம ஒரு பத்து ரூபா போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொண்ணூறாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து எம் சாண்டு. ஸோ எம் sand வந்து ஒரு பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்கிறோம். ஸோ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தையாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து எம் சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து P sand. So P sand பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு முப்பத்தொம்பதாயிரம் வந்து பி சாண்டுக்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. இது நம்ம பார்த்தீங்கன்னா பூச்சிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒம்பது யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்கலாம். ஸோ டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட் வந்து ஜல்லி வந்து நமக்கு வந்து ஒரு நாற்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு யூனிட் தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஒன்றரை ஜல்லிக்கு தேவைப்படுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவலு. ஸோ இது வந்து ஒரு பதினஞ்சு யூனிட் தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து மூவாயிரரூவா போடுறப்ப நமக்கு ஒரு நாற்பத்தையாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து கிரேவலுக்கு மட்டும் போயிடும், அதாவது மேடை மண்ணுக்கு போயிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு. ஸோ டைல்ஸ் நம்ம ஃப்ளோரிங் டைல்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸு கிச்சனில், அது போக பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸ்கர்ட்டிங், அதாவது பார்டரில் ஒட்டுறது, வேஸ்டேஜ், இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் நமக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸ்க்கு வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது ரூபா ரேஞ்ச் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பதினையாயிரரூவா பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸில் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ இது வந்து நம்முடைய ஸ்டெப்பில் முன்னாடி, மெயின் டோருக்கு முன்னாடி, அடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டேப்பில் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா இருக்கக்கூடிய கிரைனைட் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பதினையாயிரம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வுட்டு. ஸோ இதில் வந்து main door and main frame ரெண்டுமே நம்ம தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பதாயிரரூவா இருக்கக்கூடிய நம்ம டோர் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து bedroom door. So bedroom door அதோடைய நிலவு ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடில் ஒரு பதினையாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடியதாக எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து விண்டோஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அஞ்சு விண்டோ தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் நம்ம நாலாயிரம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய விண்டோ எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மகாகனி இந்த மாதிரி நம்ம போகிறோம் அப்படிங்கிறப்ப வரும். இல்லது நம்ம யூபிவிசி போகிறனாலும் இந்த ரேஞ்சில் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் டோரு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு டாய்லெட் டோரு தேவைப்படுற மாதிரி இருக்குது. அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்ஏ, ஒரு பெட்ரூம், கிச்சன், ஹால், அது போக பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்கிற மாதிரி வரும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரரூவா வந்து டாய்லெட் டோருக்கு வந்து போயிடும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர், இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டிங் மெட்டீரியல். பெயிண்டிங் மெட்டீரியல் நமக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது அப்ராக்சிமேட்டாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் மெட்டீரியல். ஸோ ப்ளம்பிங் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெட்டீரியல்லாம் ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு எட்டு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லேபர் காஸ்ட்டு. ஸோ லேபர் காஸ்ட்டில் ஃபஸ்ட் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங், அதே மாதிரி சிவில் ஒர்க் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ஒரு நானூற்றி இருபது ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா tiles, flooring and wall tiles ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஏழ்நூறு ப்ளஸ் ஒரு முந்நூறு, ஸோ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து டைல்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ஒரு இருபது ரூபா ரேஞ்சில் டைல்ஸ் ஒட்டுறதுக்கு விடுறோம் அப்படிங்கிறப்ப லேபருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபதாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ கிரைனைட்டில் நமக்கு வந்து நம்ம நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து ஒட்ட போகிறோம். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா ரேஞ்சில் விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரரூவா வந்து கிரைனைட் ஒட்டுறதுக்கு வந்து போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் விட போகிறோம். ஸோ ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா ரேஞ்சில் விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க் ரெண்டுமே வந்து முடிக்கிறதுக்கு வந்து லேபருக்கு செலவாயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து இருபதாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து கார்பெண்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபதாயிரரூவா தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நம்ம வந்து ரெடிமேட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இருந்தாலும் நமக்கு வந்து இந்த ஃபிட்டிங்ஸு இதெல்லாமே சேர்த்து எக்ஸ்ட்ரா அந்த ஃபிட்டிங்ஸ் காஸ்ட்டோட சேர்த்து நமக்கு வந்து ஒரு இருபதாயிரம் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதர் மிஸ்சலேனியஸ் காஸ்ட்டு. ஸோ இதில் நமக்கு வந்து தேவையில்லாத இதர செலவுகள் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரி வந்து ஒரு இருபதாயிரம் பக்கத்தில் வந்துடும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு labour cost and material cost ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லேபர் காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்துடலாம். லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ப்ளஸ் டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூறு. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்குது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு. இதை தவிர நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதர செலவுகளான septic tank, sump, compound wall, approval cost இந்த மாதிரி காஸ்ட்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு நமக்கு வந்து செப்டி டேங்க், சம்ப் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கத்தில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சைஸை பொறுத்து வந்து வேரி ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டுக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டை சுற்றி எவ்வளோ கேப் இருக்குது அதை பொறுத்து வந்து நம்ம காம்பவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து அப்ரூவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பதாயிரம் பக்கத்தில் வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ரா காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேட்டுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபதாயிரம் போட்டுக்கலாம், பேவர் பிளாக்கு இதுக்கெல்லாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து இதில் இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்டில் மட்டும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பக்கத்தில் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு லட்சம் ப்ளஸ் இதோட லேபர் அண்ட் மெட்டீரியல் காஸ்ட்டு பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூறு இதெல்லாமே ஆட் பண்ணுறப்போ ஓவரால் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு ஒரு பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினாலு லட்சம் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியலை பொறுத்து அதோட ஸ்பெசிஃபிகேஷன், பிராண்டு, லேபருடைய அவைலபிலிட்டி, ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா வந்து பிளானை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.